ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 13/5/2024 19/5/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு வரிசைப்படுத்தி பார்க்கலாம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் புதன் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். ரிஷபத்தில் குரு பகவான், கன்னியில் கேதுவும், சனி பகவான் கும்பத்திலையும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கா. இந்த வாரம் வரக்கூடிய பெயர்ச்சிகள் மாற்றங்கள்னு பார்த்தோம்னா மாத கிரகமான சூரியன் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு 14ஆம் தேதி கார்த்தால போகிறார். வைகாசி மாதம் பிறக்கிறது. நம்ம வந்து சௌரமானம்ன்ற வழக்கத்தை கொண்டு உள்ளோம். அதனால் வந்து சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறத வந்து சௌரமானமாக கொண்டாடி அது வந்து மாத பிறப்பு அப்படின்னு சொல்லி வைகாசி மாதம் ரெண்டாவது மாதம் பிறக்கிறது அப்படின்றத சொல்கிறோம். இந்த மாதத்தில் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலேயே இருக்கார். புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். கார்த்தால 8:30 மணி வரலும் மிதுன ராசியிலேயே இருக்கார். அதற்கு பிறகு அவர் அஸ்த நட்சத்திரம் வரலும் போகிறார். அதாவது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி 4 ராசிகளை தாண்டி போகிறார். அஸ்த நட்சத்திரம் வரலும் போகிறார் கன்னியா ராசிக்கு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பூச நட்சத்திரம் வருது. பூச நட்சத்திரம் 13ஆம் தேதி அன்னைக்கு அது ஒரு பெரிய விசேஷம். வடலூர் பூசத்துக்கே பெயர் போன இடம். தைப்பூசம் பெரிய விசேஷம். இருந்தாலும் எல்லா பூசத்திற்கும் வடலூரை நினைச்சு அங்கே வந்து இது வந்து வள்ளலாரை பற்றி சொல்லாத ஒரு நாளே இருக்காது. இந்த வாரத்தில் வரக்கூடிய இன்னொரு விசேஷ நாள் அப்படின்னு போகும்போது அஷ்டமி, அதாவது வளர்பிறை அஷ்டமி இந்த வாரத்தில் வருது. வளர்பிறை அஷ்டமி வந்து 15ஆம் தேதி வருது. நார்மலாக தேய்பிறை அஷ்டமிக்கும் வளர்பிறை அஷ்டமிக்கும் வந்து காலபைரவரை வணங்குவா. இருந்தாலும் காலபைரவரை வளர்பிறை அஷ்டமியில் வணங்குறவா தேய்பிறை அஷ்டமியில் வணங்காமல் இருக்கிறது சால சிறந்தது. ஏன்னா வளர்பிறை அஷ்டமியில் வணங்கக்கூடிய பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக நீங்கள் கேட்ட வரங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்தும் கடன் எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கண் திருஷ்டி அதை தவிர வந்து உடல் நலத்தில் பாதிப்பு இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் ஏற்றம் வரணும் அப்படின்னா வளர்பிறையில் வரத்தை கேட்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது போய் காலபைரவரை வேண்டிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 19ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, சர்வ ஏகாதசி அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம். அன்றைக்கி வந்து உண்ணா நோன்பு இருப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க, சொஜ்ஜி பண்ணி சாப்பிட்றது வழக்கம். இந்த இது ஏகாதசியை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் வைணவர்களுக்கு பெரிய ஏற்றமான விஷயம். சரி, இந்த வாரத்தில் பார்த்தேன்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டமம் விருச்சிக ராசிக்கு இருக்குது. கார்த்தால ஒரு 8:30 மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, இந்த 4 ராசிகளுக்கு விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் 4 ராசிகளுக்கும் சந்திராஷ்டம காலமாக இருக்கும் இந்த வாரத்தில். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமத்துக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம், மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் முடிஞ்ச அவ்வளவு புது முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்ன்றது சொல்கிறோம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த சந்திராஷ்டம தினத்தில் ஏதாவது பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததே ஆனால் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு போய் உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு கீரைக்கட்டு, அதாவது இது அகத்தி கீரைக்கட்டு வாங்கி கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வார பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றது பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். இது முதல்ல வந்து உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாத்தையும் அனுப்புங்க. இந்த பிடிஎஃப் இது ஜாதகத்தை பிடிஎஃப் போட்டதுக்கப்புறம் அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். அதாவது பாத சந்தி, நட்சத்திர பாத சந்தி, லக்ன சந்தி, ஒரு ராசிக்கும் அடுத்த ராசிக்கும் நடுவில் இருக்கான்றதை பார்க்கணும். அதை தவிர வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து ரெண்டு மாற்றங்கள் ஏதாவது இருக்கான்றதை பார்க்கணும். பார்த்துட்டு இந்த சந்தியில் வரும்போது சில பேர்லாம் வந்து எனக்கு துலா ராசி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா, விருச்சிக ராசியில் இருக்கும். அதாவது விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதம் நினச்சின்னு இருப்பா, 4ஆம் பாதத்தில் இருக்கும். அப்படியே வந்து 40 வயசு 45 வயசு பெருமாள்கிட்ட வேண்டின்னு இருப்பா, அர்ச்சனை பண்ணிட்டுலாம் இருப்பா, எனக்கு விருச்சிக ராசி விருச்சிக ராசின்னு. அந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரிலாம் வந்துன்னு இருக்கா. முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து என்ன டிகிரியில் வந்து சந்திர பகவான் இருக்கான்றதை பார்த்து உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் பார்த்து இன்றைய கோச்சார பிரகாரம் இன்றைய கோச்சாரத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, அதன் மூலியமாக உங்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்குமா, என்ன எளிய பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன். அதற்குண்டான கட்டணம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். எங்களை அதுக்கு கட்டணத்தை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன், நம்ம வந்து அதில் பேசலாம். சரி, இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 13/5/2024 19/5/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான்.
இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சனி பகவான் அதாவது அஷ்டமத்து சனி நடந்துன்னு இருக்கு. இதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வேலையில் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் 11ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு உங்களுடைய கோச்சார பிரகாரம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அதனால் வந்து தொழிலில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. 10ஆம் இடம் வலுப்பெற்று போய் சூரியன் உச்சம் பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய தொழில் அமையும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிர பகவானும் போய் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய அதாவது தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் 9ஆம் அதிபதி 9க்கு 12 இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று செட்பேக் இருக்கும். இருந்தாலும் மறைந்த இடத்திலிருந்து பண வரவு வரக்கூடிய வாய்ப்பு, பொருள் வரக்கூடிய வாய்ப்பு, புதுசாக வந்து அதாவது மூதாதையர்கள் சொத்து வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். முயற்சிகளில் பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இந்த வாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது 13/5/2024 கார்த்தால 8:30 மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே வரார். 12ஆம் இடத்துல இருக்கும்பொழுது கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசியிலே சந்திர பகவான் வரார், ஆட்சி பெற்று போகிறார். உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. அதை தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் பார்வை இருக்கிறது பெரிய விசேஷம். சந்திர பகவானும் உங்களுடைய ராசியிலிருந்து 7ஆம் இடத்தை பார்க்குறார், குருவும் பார்க்குறார். இதன் மூலியமாக 7ஆம் இடம் அதீத சுபப்படுறது நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. திருமணத்துக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலத்தை நிச்சயமாக ஃபிக்ஸ் ஆகிடும். 13ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 5:30 6 மணி வரலும் உண்டான நேரத்தில் கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆகிடும். அதற்கு பிறகு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 2ஆம் அதிபதியும் 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் தனகாரகன் தனஸ்தானாதிபதி ரெண்டு பேருமே 11ஆம் இடத்துல லாபத்தில் இருக்கிறது எவ்வளோ பெரிய ஏற்றம்னா இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த மாதம் அதாவது வைகாசி மாதத்தில் 11ஆம் இடத்துல ரெண்டு பேருமே இருக்க போகிறா. அதுவும் இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்கிறதுனால பணமழை கொட்டக்கூடிய வாய்ப்பு, எதை தொட்டாலும் தொழிலில் பெரிய ஏற்றம், கவலையே பட தேவையில்லை, வெற்றி மட்டும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தோம்னா 18ஆம் தேதி கார்த்தால ஒரு 5:30 மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யம் இருக்கும். பணவரவிற்கு கவலையே இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 3ஆம் இடத்தில் போகக்கூடிய சந்திர பகவான் கேதுவோட சம்பந்தம், ஆனால் குருவினுடைய பார்வை இருக்கிறது பெரிய விசேஷம்.
சந்திர மங்கள யோகம் அமையிறது. செவ்வாய் பகவானோட சமசப்தமத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதனால் கடகராசிக்காரர்கள், அதாவது இந்த அழுகும் பொருட்கள் செலவு பண்ணுறவங்க, அதாவது அழுகும் பொருட்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, அதாவது காய்கறி, பழம் இந்த மாதிரியான விஷயங்கள், கிராசரி மர்ச்சன்ட்ஸு, ஐஸ்கிரீமு, அதை தவிர பால் பதனிடும் பொருட்கள் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அருகில் இருக்கக்கூடிய காரணீஸ்வரர் கோவில், சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து கால பைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். கால பைரவரை போய் சேவிக்கிறது நிச்சயமாக ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. அருகில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதியில் ஆஞ்சநேய, அதாவது சனி பகவானுக்கு போய் ஒரு எள் விளக்கு போட்டு வாங்க, ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கவலைப்பட தேவையே இல்லை. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.